கிராமங்களில் போயிட்டாலே ஃபஸ்ட்டு இந்த படங்கள்லாம் சொல்லுவாங்க. மைனா படங்கள் தெரியும். அப்புறம் ரொம்ப அதிகமாக தெரிஞ்சது பட்டை கிளப்புன பாண்டியா, வீரம்ல அஜித் தம்பி இல்லை அப்படின்றவாங்க. நாங்கள் நிறைய படம் நடிச்சிருக்கோம்ப்பா. இல்லை எனக்கு அந்த படம் பிடிக்கும் அப்படின்னு.
நல்ல அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு கதை எழுதி அண்ணன் விதார்த்த வச்சு எடுத்து வர எலெக்ஷன் அப்ப ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க.
நான் நல்லா இருக்கிறது பிடிக்கல, ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறேன். எவ்வளோ பெரிய இயக்குனராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆக்டராக என்ன வேணா இருக்கட்டும், ஒன்று தோணுச்சுன்னா டக்குன்னு கேட்டுருவேன்.
ம். ம்.
இன்சிடெண்ட்டே வந்து ராணிப்பேட்டில் நடந்த ஒரு கதை தான்.
ம்.
ஸோ அதனால் நான் அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுனால நான் அங்கேயே எடுத்தோம். ராணிப்பேட்டை மாவட்ட மக்களோட வாழ்வியல், அந்த ஸ்லாங் இது வரைக்கும் யாரும் பதிவு பண்ணல திரைப்படத்தில்.
ம். ஒரு ஹீரோயினா, ஒரு ரொமான்ஸா, ஒரு லவ் பிஜிஎம்லாம் போட்டு ஒரு ஷார்ட் வைக்கணும்னு எதிர்பார்க்கிறப்போ ஒரு விவசாயியின் மனைவி.
அது இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த ஸ்லோ மோஷன், அது அது யாருக்கு வேணாலும் பண்ணலாம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஆனா இந்த கேரக்டர் பண்றது கஷ்டம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இந்த மாதிரி சஃபர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது, நானும் போய் அங்க ஷூட்டுக்கு முன்னாடி அங்க லொக்கேஷன்லாம் போய் பார்த்து, இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்கு, இந்த மாதிரி ஆளுங்க வாழ்றாங்க. எனக்கு ஷாக். ஏன்னா நான் பெங்களூர் சிட்டி.
ஆமா, ஆமா.
ஃபிலிம் ரிவ்யூ அவசியம்தாங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணுறது இருக்குல்ல, அது அவசியம் தாண்டி ஒவ்வொருத்தருடைய பார்வை.
Malai Murasu vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்ஸ் தான் நம்ம கூட இருக்காங்க. மருதம் மூவி டீம்ல இருந்து director Gajendran and actor Vidharth and actor Rakshana. வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
Thank you.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் sir.
நான் நல்லா இருக்கேன். பார்த்தா நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்கன்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது.
டயர்ட் தெரியாம இருக்கிறவன்.
அதுக்கு வந்து சரி நார்மலா எடுத்துட்டு போனா வார்ம் அப் செக்மெண்ட் எது வேணா எடுத்துட்டு போலாம். பட் இது மூவி ப்ரொமோஷன் இல்லையா, அதுக்குன்னு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்கு. அதனால அதை சுத்தி தான் பேசணும்.
Okay okay okay.
ரிப்பீட்டடா கேட்ட கேள்வி தான் நீங்க பயங்கரமா ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. சரி, கொஞ்சம் அவுட் ஆஃப் பாக்ஸா போமே. படத்துல நடிச்சதோட ப்ரொமோஷன் தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? முதல்ல ப்ரொமோஷனுக்கான அனுபவத்தை கொஞ்சம் பகிருங்கண்ணே.
சேனல்ஸ் ஜாஸ்தியாக இருந்ததுனால எல்லா சேனலுக்கும் கொடுத்தாகணும். எதையும் வந்து உங்களுடைய அரவணைப்பு தான் எங்களுக்கு தேவை. நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க. உங்கள்கிட்ட எங்கேயும் முகம் சுழிச்சிட முடியாது. எல்லோரும் வாங்க காட்டணும். ஆனால் என்னென்னா பேச போகிறது ஒரே கண்டென்ட்.
ஆமா
இதை நான் வந்து அதில் பேசணும், இதில் பேசக்கூடாது, இதில் பேசணும், அதில் பேச சட்டையை மாற்றினாலும் பேச்சை மாற்றிடக்கூடாது, பார்த்தாமல் போயிடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
அப்போ வந்து சட்டை விட மாறிக்கலாம், பேச்சு அதுவாக தான் இருக்கணும். ஆனால் அதே பேச்சாக இருக்கக்கூடாது, கண்டென்ட் அதுவாக இருக்கணும், பேச்சு வேறையாக இருக்கணும், டிசைனிங் மாற அப்படி மாற்றணும்.
ம்.
இது வந்து இருக்கு பாருங்க. ஐயோ,
இப்ப மைனாவுக்கு போக மேடம். இப்ப மைனால இந்த அளவு ப்ரொமோஷன் இருந்ததா? இப்ப மைனாவுக்கும் மருதத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் பாக்குறீங்களா நீங்க?
மைனாலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு சேனலில் பேசியிருப்போம், அவ்வளோதான். வே வேறு பெருசாக இன்டர்வியூலாம் கிடையாது.
ஆ.
அப்போ இன்னும் பேச கூப்பிட்டாங்கன்னா அவங்க பிடிச்சி தள்ளினா கூட நாங்கள் போக மாட்டோங்கிற மாதிரி தான் பேசியிருந்தோம்.
ஆ.
இப்போ வந்து எப்பா இவர் கணக்கு போட்டுகிட்டே இருக்கிறார், இன்னும் இருக்குது.
ம்.
இப்போ இது இது வரைக்கும் நேற்று ஒரு பதினொன்று பன்னெண்டு முடிச்சிட்டோம். இன்னைக்கு காலையில் ஒரு ஏழு எட்டாவது, கிட்டத்தட்ட இருபது ஆயிடுச்சு.
ஆமா, ஆமா. ஆ.
இன்னும் இருக்குது இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு, இன்னும் ஒரு நாலு நாள் இருக்கு.
இதுக்கப்புறம் நீங்க எஃப்எம்க்கு போகணும்.
ஆமாம், அங்கே வேறு பேசணும்.
அதுக்கப்புறம் டிஃப்ரெண்டான செக்மெண்ட்ஸ் எல்லாம் வேற இருக்கும். So be ready for everything அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா டேரக்டர் கிட்ட வரணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
சொல்லுங்கள் சார்.
கேமராக்கு பின்னாடி இருந்து நம்ம வேலை வாங்கியிருப்போம் ஒரு பக்கம் ஆக்டர்ஸ் எல்லாம், இன்னொரு பக்கம் வந்து ப்ரொமோஷன்ஸ்ல உட்கார்றப்போ உங்களை கேள்வி கேட்டு உங்ககிட்ட நரேஷன்ஸ் வாங்குறாங்களே, இது எப்படி சார் இருக்கு இப்போ?
இல்லை, ஆக்சுவலாக இது என்னோடய முதல் படம். இது எல்லாமே எனக்கு புதுசாக தான் இருக்குது.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை.
ஓகே.
ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால வந்து எனக்கு ஒரு சொல்கிறதுக்கு முன்னாடி அனுபவங்கள் எதுவும் இல்லை.
ம். அந்த படத்தோட டீசர்லேயே நான் பார்த்தேன், லலித் மோடியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் மல்லையாவா இருக்கட்டும், யார் யாரெல்லாம் இங்கே இந்தியாவில் ஸ்கேம் பண்ணிட்டு போனாங்களோ எல்லாரோட ஃபோட்டோவுமே தைரியமா வச்சு ஒரு டீசர் ஒன்று போட்டிருக்கீங்க. இது பின்னாடி எந்த ஒரு அழுத்தமும் எந்த ஒரு பிரச்சனையும் வரலையா உங்களுக்கு?
அடிச்சா வைங்களா, செத்துருவாங்களா, விட்டுரு.
அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன்.
ம்.
ஃபஸ்ட்டு டீசர் ஷாட் வந்து நான் படம் ஷூட்டிங் அப்போ எடுத்துட்டேன்.
சரி.
இந்த ஷாட்டு கண்டிப்பாக டீசரில் வரப்போகுதுங்கிறத பிளான் பண்ணி நான் அப்போ எடுத்துட்டேன்.
ம்.
பட் இந்த முன்னாடி ஒரு பேப்பர் கட்டிங் எனக்கு ஐடியா இருந்தது. பட் இதை எக்ஸிக்யூட் பண்ணலாமா வேணாவா ஒரு சின்ன ஹெசிடேஷனில் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம்.
அப்புறம் கடைசியாக என்னுடைய தயாரிப்பாளர்கிட்ட கேட்டேன், டிஸ்கஸ் பண்ணேன். சார் இந்த மாதிரி நான் ஒன்று பண்ணலான்னு இருக்கேன், பட்டு அது இது நம்ம வந்து நம்ம யாரையும் தப்பாக சொல்லலை, நம்ம வந்து இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம தான் உண்மையாக தான் சொல்ல போகிறோம்.
ம்.
பட் அந்த மாதிரி அவங்கள நம்ம எங்கேயும் நம்ம யாரையும் குறை சொல்லலை. அந்த மாதிரி எங்கேயோ ஒரு ஸ்கேம் நடந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்தது, அதில் பாதிக்கப்பட்ட கன்னியப்பனோட கதையை சொல்ல போகிறோம், அதனால் அப்படி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அவர் வந்து நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. ஸோ அந்த தைரியம் ப்ளஸ் வந்து இந்த ஷார்ட்டு ஒரே ஷாட் வைக்கிறதுக்கு காரணம் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு நம்பிக்கை இருந்தது.
ம்.
ஸோ நிச்சயமாக வந்து அந்த ஒரு ஷாட்டுக்குள்ளார வேரியஸ் எமோஷன்ஸ் கொண்டு வருவார் அப்படின்னு நான் நம்பினேன்.
ம். நம்புனீங்க.
நம்பினா நடந்தது.
Okay, okay. அதை கம்ப்ளீட் பண்ணுங்க.
ஸோ
அண்ணன் யோசிக்கிறேன் நம்புனா அப்படின்னு.
நம்பினேன், நடந்தது. கூட எனக்கு சப்போர்ட்டிவாக என்னுடைய கேமராமேனு, நான் அவனை எதிர்பார்த்தேன். சாரோட பெர்ஃபார்மன்ஸ் கூடவே சேர்த்து சார் அந்த அந்த வெயில், அந்த காணல் நீர், அந்த அந்த தாக்கம்லாம் வேணும்னு எதிர்பார்த்தேன்.
ம்.
அதுவும் நடந்தது. அப்புறம் இதுக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினச்சேன். இசையமைப்பாளர் எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு இசை போட்டு கொடுத்தாரு. இதெல்லாமே ஒரு டீம் ஒர்க் தான். ஸோ நான் ஒரு விஷயம் யோசித்தேன், அதை வந்து விஷுவலாக கொண்டு வரதுக்கு சாரோட பெர்ஃபார்மன்ஸு, கேமராமேனோட ஒளி ஒளிப்பதிவு, இசையோட பங்கு எல்லாம் இருந்தால் மட்டுமே தான் அது சாத்தியம்.
ம்.
இல்லைன்னா கண்டிப்பாக அது பாசிபிள் கிடையாது. நம்ம ஜஸ்ட் இமேஜின் தான் பண்ண முடியும். எக்ஸிக்யூட் பண்ணும்போது எல்லாரோட ஒத்துழைப்பு வேணும் இல்லைங்களா? ஸோ அது கண்டிப்பாக டீம் ஒர்க் தான்.
ஒத்துழைப்பு, டீம் ஒர்க் வேணும்ல. இந்த சிம்பிளான ஒரு போஸ்டர்ப்பா, சிம்பிளான ஒரு டீசர்ப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா மிக சிம்பிளான ஒரு டீசர்னு சரி நடந்து வராரு, ஒருவேளை பின்னாடி இருந்து கார் வருமோ, லாரி வருமோ, யாரை மீட் பண்ண வரோம், கடைசி வரை அண்ணன் நடந்து வராரு, வேட்டியில முகத்தை துடைக்கிறாரு.
இவ்வளவு
இந்த சிம்பிள் டீசர் அனுபவம் எப்படி இருந்தது முதல்ல அதை கேட்கணும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ம்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்த்தேன், நானும் உங்களை மாதிரி தான், என்ன நடந்து வரோம் நடந்து வரோம் அவ்வளோதானா இதானா அப்படின்ட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஒரு டாக்டர் சுதன், அவர் தாம்பரத்தில் இருக்கார், காசு ஹாஸ்பிட்டல் டாக்டர்.
ம்.
அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், விதார்த் இப்போ தான் டீசர் பார்த்தேன் மருதம், என்ன பிரமாதம் இல்லை அது அப்படின்னு அவர் கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம்.
பயங்கரம் அந்த பெயின் எல்லாம் தெரியுது. ஐயோ எனக்கு இது ஒண்டர்ஃபுல், இந்த படம் பார்க்கணும் ரொம்ப ஆவலை தூண்டுது. பரவாயில்ல, ஒரு ஒரு டீசரை வந்து ஒரு டாக்டரை போய் பாதித்து அதை அந்த படம் பார்க்கணும்னு சொல்லி, ஏன்னா அவர் ஏதாவது பிடிச்சா மட்டும் தான் பேசுவார். நிறையா படங்கள் சொன்னாலும் நான் அப்புறம் பேசி ஆமாம் ஆமாம் பார்த்தேன் அப்படிம்பார்.
ம்.
அதை பற்றியெல்லாம் பெருசாக இருக்காது. ஒரு நல்ல படங்களுக்கெல்லாம் அவர் பேசிடுவார். அவர் வந்து டீசரை பார்த்த உடனே அடித்தார். நான் அதை விட்டு அதை இவர் இவர் அதே மாதிரி சொன்னாரா, எனக்கு அவர் சொன்ன மாதிரி இருந்தது. அன்றைக்கி ஒரு இந்த நேற்று இன்டர்வியூ கொடுக்கும்போது பேசினார்.
ம்.
அப்போது நம்ம வந்து ஒரு டீசருங்கிற என்ன, மக்கள்கிட்ட கொண்டு போய் இப்படி ஒரு படம் எடுத்திருக்கோம், அவங்கள பார்க்க வைக்கிறதுக்கு ஒரு ஆவலை தூண்டுறது, அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறது, அது கிரியேட் பண்ணியிருக்கு.
ம். அட்டென்ஷன் சீக்கிங். ஸோ ரக்ஷனா அவங்க கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து ரெண்டாவது படம் பண்றோம், இல்லைன்னா ஒரு படம் பண்றோம் அப்படின்றப்ப நம்மளுக்கு ஒரு ஸ்லோமோவா, ஒரு ஹீரோயினா, ஒரு ரொமான்ஸா, ஒரு லவ் பிஜிஎம்லாம் போட்டு ஒரு ஷார்ட் வைக்கணும்னு எதிர்பார்க்குறப்போ, ஒரு விவசாயியின் மனைவி நீங்க ஊருக்குள்ள சட்டி சட்டி ஒன்று தலையில வச்சுட்டு கை குழந்தைய பிடிச்சிக்கிட்டு ஊர்ல களை வெட்டிக்கிட்டு இப்படி கஷ்டப்படுற மாதிரியான ஒரு போர்ஷன்ஸ்னு அவர் சொல்றப்போ உங்களுக்கு என்ன இருந்தது?
அது இப்போ நீங்க சொன்னீங்கல்ல அந்த ஸ்லோ மோஷன், அது அது யாருக்கு வேணாலும் பண்ணலாம்.
ம். ஆமா ஆமா. ம்.
ஆனா இந்த கேரக்டர் பண்றது கஷ்டம்.
ம்.
ஆக்சுவலி இப்போ நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி ரோல்ஸ் பண்றதுக்கு.
ஓகே.
பட் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு I want be a part of a story. அந்த ஸ்டோரியில ஏதாவது எனக்கு கனெக்ட் ஆகணும், எனக்கு தோணும் நான் இது பண்ணணும்னு.
ம்.
அதே மாதிரி எனக்கு அந்த கேரக்டர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
ம்.
ஸோ நீங்கள் எனக்கு எந்த ந நரேஷன் எந்த ஸ்கிரிப்ட் வந்தாலும் நான் எப்போவுமே பார்க்குறது என்னோட கேரக்டர் நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கு, என்னால் இதில் பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் இருக்கு, இதுதான் நான் பார்க்குறது.
ம். ம்.
இல்லைன்னா அந்த மாதிரி கதை இருக்கு இல்லைன்னு சொல்ல வந்திருக்கு. பட் அதே டைம்ல இது பண்ணால் எவ்வளோதான் லைக் பேச போகிறாங்க, என்னதான் பேச போகிறாங்க, ஹீரோயின் அவ்வளோதான் பேச போகிறாங்க தவிர, அதனால இந்த கேரக்டர் எனக்கு வந்து சார் வந்து இது ரியல் ஸ்டோரி, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இந்த மாதிரி சஃபர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது நானும் போய் அங்கே ஷூட்டுக்கு முன்னாடி அங்கே லொக்கேஷன்லாம் போய் பார்த்து இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்குது, இந்த மாதிரி ஆளுங்க வாழ்கிறாங்க.
ம்.
எனக்கு ஷாக். ஏன்னா நான் பெங்களூர் சிட்டி, அப்போ நான் போய் இந்த மாதிரி ஊரே இருக்குது, அதுவும் ராணிப்பேட்டுன்னு கேட்டிருக்கோம்.
ஆமா ஆமா.
நம்ம சென்னை போகும்போது ராணிப்பேட் போர்டெல்லாம் பார்க்குவோம்.
ஆமா.
அங்கே ஒரு லெஃப்ட் எடுத்து ஊருக்குள்ளே போகிற ரூட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி.
ஆக்சுவலா சொல்ல போனா பெங்களூர் ரொம்ப கூலான ஒரு சிட்டி. ஆனா தமிழ்நாட்டுல முதல்ல நூறு டிகிரியை தொடுற முத ஊர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன அந்த ராணிப்பேட்டை தான்.
ஆமாம் ஆமாம்,
டைரக்டர் கொண்டு போய் உங்களை வச்சு என்ன மாதிரியான லொகேஷன்ஸ்ல என்ன மாதிரி கிளைமேட்ல நான் ஷூட் பண்ணாரு?
அதுதான் ஏப்ரல் மாதம்,
சம்மர்ல தான், சம்மர்ல ஏப்ரல் மாதம்
செம்ம பியூட்டிஃபுல்லா.
ஏப்ரல்
வெயில்,
பார்த்திருப்பாரு. ஸ்கின் டோன கலராவா இருக்கீங்க. இந்தா பாருங்கன்னு சொல்லிட்டு.
அதாவது அங்கே ஹீட்டர் போட தேவை தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் ஹீட்டராக வந்துடும்.
ஆ. சரி. ஆமா, ஆமா. ம்.
அது கொதிக்கும். ஏய் யாரா அடுப்பை பற்ற வச்சா அப்படின்னா மேலே தொட்டி இருக்குது.
<laughs>
ஏன் அதுக்கு என்னடா அப்படின்னா இப்போ ஐஸ் கட்டி வாங்கிட்டு வாங்கடா, இந்த தண்ணியை கூலாக்குறதுக்கு என்ன வழி?
ஆ.
அந்த ஐஸ் பாரை உள்ளே போட்டால் தான் நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும்.
ஐஸ் பார் இறக்கி. ஆ. ஆமா.
இல்லைன்னா காலையில் திறந்து அதிகாலையில் திறக்கிற தண்ணி கொதிக்கிற தண்ணீர் வெந்நீரை யாரா விட்டானா ஹீட்டரே போடலை, அது எப்படி ஹீட்ரு?
ஆ.
எப்பா நாம முதல் நாள் நான் சொல்லிட்டேன், ஹீட்ரு சுவிட்சு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன்.
ம். ஆ.
ஏன் சார் போட்டுட்டு போ போட்டுட்டு வேலை செய்து, யோ வேலை செய்யக்கூடாதியா, அது வேலை செய்யுதியா அப்படின்னா.
எக்ஸ்ட்ரீமா வருது. <laughs> ஆ.
ஆமாம் சார் போடலைன்னா வேலை செய்ய, ஆனால் போடல வேலை செய்யுதா, கொதிக்குது தண்ணி.
ம்.
இல்லை இல்லை சார் மேலே தண்ணி. இப்போ என்னப்பா கொதிக்குதுன்னா என்ன மேலே தண்ணி? இல்லை சார் மொட்டை மாடியில் இருந்த மொட்டை மாடியில் சில்லுன்னு இருக்குங்களா? இல்லை சார் கா பகலில் இருந்தது. அப்போ கொஞ்சம் திறந்து விடுங்க சார், தண்ணி இப்போ கொஞ்சம் அந்த ஹீட் வாட்டர்லாம் போயிடும் அப்போ அப்படின்னா.
தண்ணி போகும்.
அது இருக்க இருக்க வந்துட்டே இருக்கு.
வந்து
இருக்க இருக்க இல்லை சார் அது ஃபுல்லாகவே ஹீட்டாக இருக்கும்ல, அப்போ என்ன டேங்கே காலியாகணுமா?
<laughs> ஆ. அந்த ஊர்ல தொட்டோனே மொத நூறு தொடுறதே அந்த ஊர் தானே.
அப்போ ஐயோயோ அப்போ நீங்கள் வந்து காலையில் வந்து வெயிலில் வே அதாவது வெயில் வே சம்மரில் வந்து வெந்நீரில் குளித்த ஜீவன்கள்லாம் நாங்கள் நினைக்கிறேன் அப்படி கொண்டாங்க.
<laughs>
ஐயோயோ
ஒரு பக்கம் ஷார்ட்லாம் முடிச்சுட்டு வந்து இந்த கூலர்ஸ்க்கு நடுவுல இல்லைன்னா ஒரு அம்பர்லா கீழே நீங்க உட்காந்துருப்பீங்க. டைரக்டர் மட்டும் வெயில்ல வேலையெல்லாம் பார்த்து அந்த மாதிரி ஏதாவது மூமெண்ட்ஸ் இருந்ததாங்க?
இல்லை டேரக்டர் அவர் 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 ஊருங்க,
ஆ ஆமா. அது அவங்களோட ஊரு.
ஆ.
அவங்களுக்கு அது பழக்கமாயிடுச்சு.
அ- அ- ஐயோ அப்போனா சொல்லவே தேவையில்ல.
அவர் ஊருங்கிறதுல ஒன்று ஆயிடுது. இன்னொன்று வந்து சொந்தக்காரங்கெல்லாம் சுற்றி இருக்காங்க. அப்போ அவர் டேரக்டராக அவருக்கு ஒரு ஃபீல் வந்துடும்ல ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே. ஆமா ஆமா. நம்ம பிறந்த வளர்ந்த ஊரு நமக்கு செட் ஆயிருக்கும். நம்ம வேற லொகேஷனா போட்டு கூட்டு போயிருக்கலாமே. எதுக்கு அங்க ராணிப்பேட்டையில எதுக்கு ஃபிக்ஸ் பண்ண காரணம் என்ன?
கதை அங்கே நடந்தது.
ஆக்சுவலாக வந்து
<laughs> ஓ, அங்க நடந்த ரியல் இன்சிடென்ட்.
ஆமாம், ரயிலில் அந்த இன்சிடெண்ட்டே வந்து ராணிப்பேட்டில் நடந்த ஒரு கதை தான்.
ஆமாம், ரியல் இன்சிடென்ட்.
ம்.
ஸோ அதனால் நான் அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுனால நான் அங்கேயே எடுத்தோம். ஸோ ராணிப்பேட்டை மாவட்ட மக்களோட வாழ்வியல் அந்த ஸ்லாங் இது வரைக்கும் யாரும் பதிவு பண்ணல திரைப்படத்தில்.
ரக்ஷன் என்ன? ம்.
ஸோ அதுவும் பதிவு பண்ண எனக்கு தோணுச்சு.
ம்.
ஸோ அதுவும் ஒரு காரணம். கதை அங்கே நடந்ததுனால. ஸோ இதெல்லாமே தான் காரணம். அது எங்கள் நேரம் வந்து நான் முன்னாடியே ஷூட் பண்ணியிருக்கணும்.
ம்.
எனக்கு தள்ளி தள்ளி வந்துருச்சு. தள்ளி தள்ளி வந்து கரெக்டாக ஏப்ரல் இருபதாம் தேதி ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப ஒரு கிராமம் சார்ந்த படங்கள் வர்றப்ப அதுல அதிகமா வந்து விதார்த்தனை நாங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அது காடா இருக்கட்டும், மைனாவா இருக்கட்டும், விழாவா இருக்கட்டும், இது மாதிரி கிராம படங்கள்ல வந்து நான் ஒரு தொடர்ந்து பார்க்குறேன். ஸோ உங்களுக்கும் கிராம படத்துக்குமான ஒரு கனெக்ட் என்னன்னு?
நாமும் கிராமத்துக்காரன், அதனால அது ஒரு கனெக்ஷன் வந்து சந்தோஷம்.
ம். <laughs> ம்.
இல்லை என்னை தேடி வர படங்கள் அப்படி அமைஞ்சுது. நல்ல கதையாக இருக்கும் பட்சத்தில் அது என்ன இதே பண்ணக்கூடாதுன்னு. நான் வளர்ந்தது வாழ்ந்தது எல்லாமே கிராமம் தானே.
ம்.
பக்கத்தில் கிராமங்கிறது நான் டவுனில் இருந்தேன். ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸு பூரா கிராமம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சைக்கிளில் போய்ட்டா கிராமம் ஆயிடுது.
ம்.
அதனால் அந்த வாழ்வியல் வந்து நமக்கு பழகுன விஷயந்தான்.
இறுகப்பற்று பண்ணீங்க. இறுகப்பற்றுமே ஒரு நல்ல சிட்டியில நீங்க ஒரு ஐடில வேலை பார்க்குற ஆளா இருந்தாலுமே எங்களுக்கு அந்த விதார்த்தம் வந்து விதார்த்தா தெரியல.
ம்
அது ஒரு படத்துல ஒரு கேரக்டர். ஆனா நீங்க கிராம படங்கள் பண்ணும்போது மட்டும்தான் அன்டாப்ல சுருளி அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. நீங்க அங்க ஸ்பாட்ல போறப்போ யார் யார் மத்த படங்களை வச்சு உங்களை ரெகக்னைஸ் பண்ணாங்களா நீங்க ஸ்பாட்ல?
அது அஃப்கோர்ஸ் தெரியும்ல.
ஆமா.
மைனா படங்கள் தெரியும். அப்புறம் அவங்களுக்கு எல்லாருக்கும் குரங்கு பொம்மை தெரியும், கிடாயின் கர்ணம்ல தெரியும்.
ம், ம்.
ரொம்ப அதிகமாக தெரிஞ்சது பட்டை கிளப்புன பாண்டியா, வீரம்.
ம். ஆமா, ஆமா.
இது இது அவங்களுக்கு வந்து வீரம்ல அஜித் தம்பி இல்லை அப்படின்றவாங்க.
ம்.
நாங்கள் நிறைய படம் நடிச்சிருக்கோம்ப்பா, இல்லை எனக்கு அந்த படம் பிடிக்கும் அப்படிம்பாங்க. பட்டை கிளப்புன பாண்டியா நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா கிராமங்களில் போயிட்டாலே ஃபஸ்ட்டு இந்த படங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக இறுகப்பற்று அந்த ஃபீவர் இருந்துச்சு, அதனால் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. அந்த ரெகக்னைஸ் எப்பயுமே இருந்துட்டே இருக்கு.
ஆ இருக்கு இருக்கும் இருக்கும்.
இப்போ சார் இந்த விவசாயம் சார்ந்த கதை எடுக்கிறோம் அப்படின்னாலே இங்க டக்குன்னு ஒரு விஷயம் சொல்றோம், விவசாயிக்கா தானேப்பா வருஷத்துக்கு ஒரு பத்து படம் விவசாயம் பேஸ் பண்ணி வந்துடும், அப்படி இல்லை கிளைமேக்ஸ்ல விவசாயத்தை பத்தி ஏதாவது ஒன்று பேசிடுவோன்ற ஒரு விஷயம் வரும். அதை டு the கோரா ஒரு கண்டென்ட் எடுக்கிறதுக்கு இங்க ஒரு கட் வேணும், இல்லைன்னா வந்து மக்கள் மேல ஒரு நம்பிக்கை வேணும். எந்த ஒரு நம்பிக்கை இருந்தது உங்களுக்கு?
இல்லை, கதையோட கான்ஃப்ளிக்ட் வந்து விவசாயத்தை பேஸ் பண்ணி இல்லை, கதையோட கான்ஃப்ளிக்ட் வேறு.
ம்.
நம்ம வந்து எந்த ஒரு கதைக்குமே கான்ஃப்ளிக்ட் தான் பேஸ்.
ம்.
கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் கதை கிடையாது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கான்ஃப்ளிக்ட் தான் பிக் பண்ணுவோம். நம்ம தேடி அலையிறதே கான்ஃப்ளிக்ட்டுக்காக தான்.
ம்.
ஸோ நல்ல ஒரு கான்ஃப்ளிக்ட் கிடச்சிச்சா அது கதையை உருவாக்கிடும். ஸோ இதில் வந்து கான்ஃப்ளிக்ட்டு விவசாயம் கிடையாது. நான் வச்சுருக்கிற கான்ஃப்ளிக்ட் வெவ்வேறு அந்த பிரச்சனையை நான் அடிப்படையாக வச்சு அந்த கான்ஃப்ளிக்ட்டு க்ரியேட் பண்ணி அது ஒரு கதை பண்ணோம்.
ம்.
அந்த கதையில் ஃபார்மராக இருக்கிற கன்னியப்பன் எப்படி பாதிக்கப்படுறாரு அப்படிங்கிறது தான் கதை.
ம்.
ஸோ ஒரு விவசாயம் விவசாய பிரச்சனையே கிடையாது. ஸோ கான்ஃப்ளிக்டாக இது வேறு ஒன்று.
அந்த ரியல் லைஃப்ல நீங்க பார்த்த கன்னியப்பன் யாரு சார்?
தயாரிப்பாளரோட கிளாஸ்மேட் அவர் தான்.
ம்.
அவர் சந்திரன் ஒருத்தர், அவரோட கிளாஸ்மேட் ஒருத்தர்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல நீங்க ஏதாவது சந்தேகம் கேட்டு அதுக்கு சார் போதும் சார் அப்படி நீங்க மனசுல நினைக்கிறத தாண்டி அவர் நிறைய பேசுறாரு.
அவர் வாத்தியாருங்க, இவர் தெரியல ப்ரொஃபஸர் அவர்.
ஆ, அப்படியா?
ப்ரொஃபஸர். ஆமா.
என்ன சப்ஜெக்ட் சார்?
எஸ்ஆர்எம் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படியா?
ம்.
ஆமாம், film direction and screenplay writing
ah அப்போ அப்போ அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டு என்ன ஆகும், ஒரு பாடம் எடுத்துருவோம், உட்காருங்கப்பா அப்படின்ற. அதனால் கேட்குறதே இல்லை.
இல்ல இல்ல சார் வந்து எத்தனை வாட்டி டவுட் கேட்டாலும்
வா
ம்.
ஃப்ரம் the beginning explain பண்ணுவாங்க. அது நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் அது சாருக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
அவருக்கு பா அவர் கேள்வி கேட்கறதுன்னு ஆசைப்படுறோம். மாணவர்களே
ஆமா.
ஆமா.
வாங்க, நீங்கள் கேள்வி கேளுங்க, பதில் சொல்ல. பார்த்தீங்களா இப்போ என்ன சொன்னீங்க, எத்தனை சேனல் போர், நான் எவ்வளோ வேணாலும் பேசுவேன். ஏன்னா அவர் பேசி பேசி பழகிட்டாரு.
ஆமா. பழைய போச்சு. இப்போ சார் இதே கேஸ்ட் அண்ட் க்ரூ வச்சு இதே டீமை வச்சு வேற சப்ஜெக்ட்ல ஒரு படம் பண்ணணும்னா எங்க பண்ணுவீங்க? என்ன சப்ஜெக்ட்ல சார் பண்ணுவீங்க?
அதுவும் அதே தான்.
இருக்குது. அது நான்
இருக்கா?
அடுத்த
சார்ட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அதுக்கு அடுத்த கதை
அவர் ஷூட்டிங்
நான் நான் இருக்காதுன்னு
எழுதிட்டாரு,
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கதையை சொல்லியிருக்கேன்.
நினைக்கிறேன்.
அதுவும் வந்து
அடுத்த கதையை எழுதிட்டாங்க. என்ன அது அதுவும் அதே ஊரில், அதே ஊரில்.
அதே ஒரு
இந்த வெயில் மட்டும் விட்டுருங்க, என்ன வெயில்லாம் போனப்புறம்
ஊரு மாத்திருங்க.
ம்.
அப்புறமா கூட. ஏன்னா அதுவும் அதே மாதிரி ஒரு பிரச்சனையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு தான் சுற்றணும். அது வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயா இருந்தால் கூட நம்ம எந்த சென்னையிலே எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுன்னு.
ஓகே. ம்.
அதுவும் ரோடு ரோடாக வா தலையில் தூக்கி இது ஓடு அப்படின்னு விரட்டுற மாதிரி தான் ஒரு பிரச்சனை.
இப்போ நான் டைரக்டர் சார் கிட்ட இவ்வளோ நாள் நீங்க கேட்க நினைச்ச கேள்வி, படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இந்த ப்ரொமோஷன் வரைக்கும் இவர்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும் மனசுக்குள்ளே வச்சிருந்துருப்பீங்க, ஏதாவது ஒரு கேள்வி இருக்கா சார்?
எனக்கு ஐயோ அதுதான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனை இருக்குங்களா, பெரிய பிரச்சனையாக இங்கே இங்கே வந்துருச்சு அப்படின்னா இங்கே வந்துடும்.
ம்.
இங்கேருந்து இது இவ்வளோ இவ்வளோ தானே இருக்குது, இந்த இடத்துல எங்கே நிற்கிறேன்னு நான் படக்குன்னு விட்டுருவோம்.
ஆமா. ஆ. ம்.
அது வில்லங்கத்தெல்லாம் ஏற்படுத்திருக்கு. நம்ம நம்ம பேசுகிற கே பேச்சுக்கள் வில்லங்கத்தை வேணால் ஏற்படுத்தி தவிர கேள்வி கேட்காமலாம் என்னால் அது எங்கே இல்லை, நான் இவர் இல்லை,
<laughs> ம். எங்கேயுமே.
வெல் எவ்வளோ பெரிய இயக்குனராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆக்டராக என்ன வேணா இருக்கட்டும், ஒன்று தோணுச்சுன்னா டக்குன்னு கேட்டுருவேன்.
ம். ம்.
அது வந்து பழகுனப்புறம் புரியும், அவன் அப்படித்தான்டா அப்படின்னு புரியும். ஆனால் சில சமயம் வில்லங்கத்தை உண்டு பண்ணி விட்டுருவான்.
எனக்கு என்னமோ நீங்க பேசுறப்பலானே, நீங்க அந்த விமலன் எல்லாருமே ஒரே ஒரே வே ஆஃப் ஸ்லாங் இல்லைன்னா ஒரே மாதிரியான இதான் நான் பாக்குறேனே.
இருக்கலாம்.
அந்த நீங்க சொன்னீங்களே பட்டு நான் எதா இருந்தாலும் பட்டுன்னு கேட்டுறேன்னு, நீங்க விமலன் எல்லாருமே அப்படிதான் பேசுறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஒருவேளை அந்த அந்த கூத்துப்பட்டறை கேங் அப்படிங்கிறதுனாலயா அது?
அல்ல அங்கேயும் இல்லை, அங்கேயும் ஒவ்வொருத்தரும் வேரியேஷன்ஸ் இருக்கும்.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்.
நல்ல அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு கதை எழுதி அண்ணன் விதார்த்த நான் வச்சு எடுத்து வர எலெக்ஷன் அப்ப ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. என்னண்ணே?
நான் நான் நல்லா இருக்கிறது பிடிக்கல, ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறேன்.
இல்லண்ணே, அது ஒரு நல்லா இருக்கும்ல. இப்ப பாருங்க, நான் இது இப்ப கூட என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, ஒரு கேள்வி கேளுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். நம்ம பசங்க எல்லாரும் காலேஜ் ஸ்கூல்ல பண்ற தப்பே, ஏன்னா கேள்வி எதுவும் இல்லை சார், டவுட் இல்லை சார். நானா பொண்ணுங்களை பாருங்க, எப்பயுமே அவங்கள்ட்ட எப்பயுமே ஒரு டவுட் இருக்கும்.
ஒரே டவுட்.
அவங்க சப்ஜெக்ட் புரியுதோ இல்லை ஒரு டவுட்டை கேட்டுருவாங்க. அந்த ஒரு விதத்துல இப்ப அவங்க கேட்டாங்க. இப்பயாவது உங்களுக்கு ஏதாவது தோணும் அந்த இந்த கதைக்குள்ள என்னை எப்படி கொண்டு வந்தீங்க?
இல்லை நான் இல்லை எனக்கு தோணும் இல்லை இல்லை எனக்கு தோணுனா நான் கேட்டுருவேன். நான் இது இதுக்காக இல்லை, ஏன்னா இது வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறது தான்.
ஆ. ம்.
எத்தனை இயக்குநர்கள் பார்ப்பாங்க. என் கூட இருந்தவன் மாப்பிள்ளை நீ சும்மா உண்மை பேசுகிற மாதிரி சொல்லிட்டு அங்கே ஒன்று சொல்லிட்டு இங்கே ஒன்று சொல்கிற பாரு என்ன.
ம்.
எனக்கு அது வில்லங்கத்தை தான் சொன்னேன், வில்லங்கத்தில் விட்டுருக்கு. நான் இப்போ என் வாய் சும்மா இல்லை, என் ஒய்ஃப் கூட சொல்லுவேன் சும்மா இரு, எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்ற டக்குன்னு பேசிடுவேன்.
ம்.
அதான் பிரச்சனை.
உங்களுக்கு கிராமம் சார்ந்த படம் இல்லைன்னா சிட்டி சார்ந்த படம் எது படிக்க நடிக்கிறது ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு?
இல்லை எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கவே எனக்கு விருப்பம் கிடையாது.
ம்.
எனக்கு நான் எப்போதுமே சொல்லுவேன், ஷூட்டில் வந்து எனக்கு இது நடிக்க வரல, எனக்கு இது ஒரு டேக் வாங்குறேன் அப்படின்னா அன்றைக்கி நான் பெரிய சந்தோஷமாக இருக்கேன். அப்படின்னா எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் அதை செய்ய முயற்சி பண்ணுறேன்ல, அதுதான் சந்தோஷம். நீங்கள் வந்து அப்படியே வந்து அவங்க பண்ணிட்டேன் போய் அதில் எனக்கு எந்த விருப்பமுமே இல்லை.
ம்.
எனக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கவே விருப்பம் கிடையாது. நீங்கள் ஏன்னா இது கிரியேட்டிவ் ஜாப். நீங்கள் வந்து உங்களுக்கு வராமல் அடிச்சுக்கணும், மொட்டை அடிச்சுக்கணும், அழுக வரணும், கோவம் வரணும், நம்ம உங்களுக்கு எல்லாம் வந்தால் தான், ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்தால் தான் வாவ் நீங்கள் ஒரு விஷயத்தை ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னு.
ம்.
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு டைரக்டர் வந்து
கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சி நம்மள்ட்ட இருக்க.
இல்லை அது சார், நான் சார் அது சொல்லணும், ஒரு ஷார்ட்டு ஒன்று எடுத்தோம்.
ம்.
ரெண்டு மாடு கட்டிட்டு ஏறு ஓட்டுற ஷாட்டு
ம்.
சாரை வச்சு எடுத்தேன். அது பிகினிங்கில் கொஞ்சம் அது இப்படி எப்படி போச்சு. அதுக்கப்புறம் கரெக்டாக கொண்டாந்து எனக்கு ஷார்ட்டில் ஒரு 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 உழவன் என்ன பண்ணுவாங்களோ அதை ப்ராப்பராக பண்ணிட்டாரு.
ம்.
அது தெரியுங்களா?
அது பிகினிங்கில் கொஞ்சம்
நீங்கள் ஆக்சுவலி சொல்கிறாங்கல்ல, நீங்கள் ஏர் ஓட்டிருக்கீங்களா?
ம். பார்த்துருக்கேனே நம்ம ஃபேமிலி.
இல்லை நானும் பார்த்துருக்கேன் ஏர் ஓட்டுறது.
ம்.
நான் ஓகேவா?
ம்.
மாடு அது மாடு அதுவாக போகும். நீங்கள் மாட்டை வந்து கரெக்டாக இழுக்கணும். இப்படி இழுத்தீங்கன்னா இங்கிட்டு போயிடும், இப்படி
ஆமாம்,
இங்கிட்டு போயிரும்.
இழுத்தீங்கன்னா போயிடும்.
அந்த ரெண்டு கயிறு பிடிக்கிறதுல இருக்கு.
அப்புறம் இந்த க இந்த காலை முதுக்கலைன்னா மேலே படப்படன்னு காலை கவ்விரும், வெட்டிரும்.
ஆம்,
நீங்கள் அதை ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும், இது போகணும், நீங்கள் பேலன்ஸில் நிற்கணும்.
ம்.
ஐயோ நான் என்னமோ சாதாரணமாக வாங்க அவ்வளோதானே ஏற்றுருவோன்னு.
இது டிராக்டர் ஓட்டுறோட தான் கஷ்டமா இருக்கு.
அதில் டிராக்டர்லாம் ஏங்க அதெல்லாம் ஃப்ளைட்டே ஓட்டலாங்க. இது வந்து நம்ம சாதா அவங்களாம் வந்து சாதாரணமாக போகிறாங்க வராங்க.
ம். ம்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது எப்படி இவங்கெல்லாம் ஓட்டுறாங்கன்னு. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது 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 வேலை செய்கிறவங்களுக்கு ஈஸின்னு வச்சுக்கோங்க. நம்ம ஈஸியாக நம்ம ரெடி ஷார்ட்னா சொல்லுங்கள் வாங்க ஓட்டலாம் அப்படின்னு.
ம்.
இல்லை சார் இவர் சார் ஒரு தடவை ஓட்டி பார்த்துருங்க, இல்லை அதான் ஓட்டார்ல வாங்க அவ்வளோதானே ஏறி நம்ம நினச்சி ஏறி நிற்க போகிறோம் அது போவோம் அப்படின்னு.
ம், அவ்வளவுதான் போயிடும்.
அது விட்டு தூக்கி நம்ம காலுக்கு அப்புறம் தூக்கிட்டு போகிறோம் போல இருக்கு. ஐயோ அது ஒரு பத்து தடவை ஓட்டி ஓட்டி அது எனக்கு தெரியாமல் சொல்கிறேன், இது இல்லாமல் ஷார்ட் இல்லையாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இதுக்கு ம், இதுக்கு ஒரு டூ போட்டிருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருந்ததானே.
அப்புறம் ஓட்டினோம்.
ஆல்ரெடி வெயில்ல போட்டு அடி அடி அடிச்சிட்டீங்க, அதுக்கு அடுத்து இங்க.
அந்த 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 ஷார்ட் பீரியடில் சார் கரெக்டாக அதை அப்சர்வ் பண்ணி, ஓகே இந்த கயிறு பிடிச்சி இப்படி இழுத்தா இப்படி போகும், இந்த கயிறு பிடிச்சி இழுத்தா இப்படி போகும்.
ம்.
ஸோ அப்போ நம்ம கரெக்டாக ஈவனாக பிடிக்கணும், அதே நேரம் இந்த இதையும் பிடிக்கணும். ஸோ இந்த கையில் இது பிடிக்கணும், இந்த கையில் இது பிடிக்கணும். மாட்டு மேலே கலப்பை, ஏர் கலப்பை வந்து மாட்டோட காலை பாதிச்சிடக்கூடாது.
ம்.
ஸோ இதெல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணார். So first one or two times வந்து அவர் சொல்லிக் கொடுத்தாரு, கரெக்டாக அப்சர்வ் பண்ணார். ரெண்டு மூணு முறை ப்ராக்டிஸ் வச்சு அதுக்கப்புறம் டேக் ஓகே எடுத்துட்டோம். ஸோ அதான் சேலஞ்சஸ் சார் சொன்னார், சேலஞ்சஸ் வந்து is ready to do.
ம். Okay, உங்ககிட்ட நிறைய பேச எனக்கு ஆசை தான். ஆனா நேர பற்றாக்குறை காரணமாக டக் டக்குன்னு சவுண்ட் வேற கேட்டுருச்சு பாத்தீங்களா. ஃபைனலா ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். இங்க எவ்வளவோ நல்ல படங்கள், வெளியில தெரியாத படங்களை எவ்வளவு ரிவ்யூஸ் வெளியில கொண்டுட்டு வந்து ஓட வச்சிருக்கு மக்கள் மத்தியில. அதே மாதிரி எவ்வளவு நல்லா ஓடின படங்களும் ரிவ்யூ காணாம கொண்டுட்டு போயிருக்கு. உங்களோட பார்வையில அன்னைக்கு ரிவ்யூவும் இன்னைக்கு ஃபிலிம் ரிவ்யூவும் எப்படி இருக்கு?
இல்லை ஃபிலிம் ரிவ்யூ அவசியந்தாங்க.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணுறது இருக்குல்ல, அது அவசியம் தாண்டி ஒவ்வொருத்தருடைய பார்வை. ஃபிலிம் ரிவ்யூ வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணால் கூட அது உங்களோட பார்வை, அது வந்து நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த அந்த ரிவ்யூ பார்வையில் எவ்வளோ தூரம் அந்த படத்தை வந்து நீங்கள் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்கள் உரிமை இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கும் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கும் உரிமை இருக்குது. அது ஒரு கண்ணியமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
சில சில ரிவ்யூ எல்லாரும் இல்லை, இல்லை நான் நிறைய ரிவ்யூஸ் வந்து பிரமாதமாக அதை வந்து நல்லா இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா இல்லை இல்லைங்க இது அவ்வளோ தூரம் இல்லை அப்படின்னு. ஆனால் ரொம்ப சில பேர் ரொம்ப டீப்பாக போவாங்க.
ம். பர்சனலா.
பர்சனலாக போக வேண்டாங்கிறது என்னோட ஒரு விஷயம்.
ம்.
அப்புறம் அந்த ரிவ்யூஸ்னால கண்டிப்பாக ப்ரொடியூசர் பா பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு முதல் ரெண்டு நாள் ஆகட்டும் அப்படிங்கிறது ஒருத்தருடைய பார்வை. அது மாதிரி நீங்கள் ரிவ்யூஸை வந்து வேண்டாம், ஒரு படத்தை ரிவ்யூஸ் பண்ணக்கூடாது, இல்லை இது பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லவே முடியாது. அது அவங்க அவங்களுடைய இப்போ நான் ஒரு படம் பார்க்குறேன், நல்லா இருக்கு, நல்லா என்னோட இது தானே, ஆ கருத்து தானே, கருத்து சுதந்திரம் இருக்குல்ல, அது கருத்து சொல்லலாம்.
ஆமா, அவங்களோட கருத்து சுதந்திரம். ம்.
அந்த கருத்து வந்து இப்போ நான் எனக்கே ஒன்று தோணும். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு வருவோம், நான் சொல்கிறது அப்படி மூஞ்சி கடிச்ச மாதிரி சொல்ல மாட்டேன்.
ம். சிரிச்சுக்கிட்டே சொல்லு.
அது வந்து நாசுக்காக ஒரு விஷயம் தான் அப்படின்னு போவோம். இது இது மனிதனோட இயல்பு தானே. அந்த அந்த இயல்புகள் இருக்கலாம்னு என்னோட ஆசை. அதை நான் சொல்கிறது அவங்க கேட்கணும் அவசியம் இல்லை இல்லை, அதுவும் கருத்து தான்.
ஆமாண்ணே.
நம்ம சொல்கிறது செய்கிறதுன்னு இல்லை.
ம்.
நமக்கு ஒன்று ரிவ்யூஸ் பார்க்கும்போது சில பேர் ரொம்ப ஹார்ஷாக சொல்லும்போது இருக்குல்ல, ஏன் அவ்வளோ அது எதுவும் தனிப்பட்ட கோபம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தோணும்.
இப்படி வேணாமே அப்படின்னு.
ஆ அப்படிங்கிறதான். படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, அது இதெல்லாம் அதெல்லாம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க.
ம்.
ஏன்னா அப்போ அவங்க தான் நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
அதனால வந்து சொல்கிறவங்க மேலெல்லாம் நம்ம கோபம்லாம் பட முடியாது.
கோவப்பட முடியாது. ம்.
அது வந்து இன்னொருத்தர் நம்ம நம்ம சொல்கிறதுலாம் இன்னொருத்தன் பாதிக்கப்படுறாங்கும் போது சொல்லலாமே அப்படிங்கிறது என்னோட கருத்து தான் அதுவும்.
சரிங்க சார், உங்களோட பார்வை சார்.
ஆக்சுவலாக ரிவ்யூ என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு, ரைட்டர்ஸ்க்கு, டைரக்டர்ஸ்க்கு வந்து ரிவ்யூ கண்டிப்பாக அவசியமாகப்படுது. எதுக்காகனா சில நேரங்களில் வந்து நமக்கு தெரியாத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரிவ்யூ மூலிமா தெரிய வரும்.
சரி.
அடடா ஆமாம் இல்லை இது நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றப்போ நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம். பாசிட்டிவாக சொல்கிறது நல்லது, ஓகே ஹாப்பி, நம்ம வந்து ஓகே இது நல்லா இருக்குன்னு நம்ம பண்ணுறோம், அதை சொல்லியிருக்காங்க. பட்டு நமக்கு தெரியாத ஒரு நெகட்டிவ் சைடு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடையாதுங்களா?
ம்.
ஸோ அதனால் வந்து ரிவ்யூவில் நம்ம அடுத்த லெவலுக்கு நம்மளை மெருகேற்றிக்கிறதுக்கு நம்மளுக்கு பயன்படுதுன்னு நான் நண்பா.
மேம், நீங்க ரிவ்யூஸ்லாம் பார்ப்பீங்களா? உங்களோட ஒப்பீனியன் எதனா இருக்கா உங்க ரிவ்யூஸ் பத்தி?
உங்க கொஸ்டின் என்ன இருந்துச்சு? பழைய டைம்ல ரிவ்யூ வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ I think முன்னாடி ரிவ்யூ அவ்வளோ பார்க்க மாட்டோம்.
இப்போ ரிவ்யூ கொஞ்சம் மாறி இருக்கிறத சொல்றேன்.
நம்ம தியேட்டரில் போகிறோம், படம் பார்க்குறோம், வரோம், ஒரு ஃபீல் இருந்துச்சு. இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்கு பார்த்துட்டு வரோம்.
ம்.
இப்போ எல்லாரும் ரிவ்யூ பார்த்துட்டு மட்டும்தான் போகிறாங்க.
ம்.
ஸோ I think இப்போ ரிவ்யூவுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. And I think it is good only. So அதுக்கேற்ற மாதிரி பீப்புளோட டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். மேபி அதுவும் ஒரு it is an advantage as well as a disadvantage also. சில பேர் அது தப்பான மாதிரி போர்ட்ரே பண்ணி இது நல்லா இருக்கலாம், இது நல்லா இருக்கலாம், ஆனால் இது நல்லா இல்லை. ஸோ மேபி மொத்தமாக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, பட் ஏதாவது ஒரே ஒரு குறை சொல்லி அந்த ரிவ்யூ ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டுமே இருக்குது actually.
Okay, thank you so much for your opinions. ஃப்ரெஷ்ஷாக அடுத்த இன்டர்வியூ போய் டயர்ட் ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுங்க. கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆகி ப்ரிவியூவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for your time.
Thank
நன்றி நன்றி,
நன்றி.
you, thank you, thank you.
thank you.